அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஐயப்பனுக்கும் முருகப்பெருமானுக்கு உகந்த கார்த்திகை மாதம் பிறந்திருக்கு. இந்த கார்த்திகை மாதத்துல பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி செவ்வாய் வீட்டிற்கு சூரியன் வரக்கூடிய மாதமாக அமையக்கூடியதால இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா மேஷ ராசி நண்பர்கள் கிரகநிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போது, உங்களுக்கான நற்பலன்கள் என்ன, எந்த விஷயத்துல நீங்க எச்சரிக்கையாக நடந்துக்கணும் தெரிந்து கொள்ள இந்த ஒரு பதிவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் உங்க ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். இந்த கார்த்திகை மாதம் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி செவ்வாய் வீட்டிற்கு சூரியன் வரக்கூடிய மாதமாக அமைந்திருக்குதுங்க. கார்த்திகையில நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. ஐயப்ப பக்தர்கள் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் மாலை போடக்கூடிய காலம் தாங்க இது. கார்த்திகை தீபம் வரக்கூடிய மாதமும் இதுதான். வருகின்ற நவம்பர் பதினேழு முதல் டிசம்பர் பதினைந்து வரை இந்த கார்த்திகை மாதம் அமைந்திருக்கு. இந்த கார்த்திகை மாதத்துல பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில தீபம் ஏற்றுவது சிறப்பாக கொண்டாடுவோம். வீட்டுல ஒற்றைப்படையில தீபம் ஏற்றுவது ரொம்ப நல்லதுங்க. கார்த்திகை மாதம் முழுவதுமே சோமவாரம்னு சொல்லக்கூடிய திங்கட்கிழமை விசேஷமான பலனை தரக்கூடியதாக இருக்கு. இந்த நாள்ல சிவன் கோயில நடக்கக்கூடிய சங்காபிஷேகத்துல கலந்து கொள்வதும் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுப்பதும் உங்களுக்கு அளவில்லாத பலன்களை ஏற்படுத்தி தருங்க. அதே போல கடன் குறைய வேண்டும், தேக ஆரோக்கியம் பலன் பெற வேண்டும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதத்துல கோவிலுக்கு சென்று பழங்கள் வாங்கி கொடுங்க, நன்மையை ஏற்படுத்தும். அதே போல கடன் குறைய வேண்டும்னு நினைச்சீங்கன்னா திங்கட்கிழமை தோறும் பச்சரிசி வாங்கி கொடுப்பது ரொம்ப நல்லது. பஞ்சாங்கத்தின்படி நீங்க பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துல கனமழை பெய்யும்னு சொல்லுவாங்க. தமிழகம் முழுவதும் வெள்ளக்காடாக மிதக்கக்கூடிய சூழ்நிலை தற்போது இருக்குது. இந்த கார்த்திகை மாதத்துல மேஷராசி நண்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். உங்க ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா பதட்டம், படபடப்பு, கோபம், வருத்தன்னு ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். உணவு சரியாக ஜீரணமாக போகலாம். தூக்கமின்மை ஏற்படுங்க. தேவையில்லாதவற்றை யோசித்து குழப்பம் கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ரத்த அழுத்தம், சர்க்கரை போன்றவற்றுக்கு சரியான மருந்துகள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பாதிப்புகள் அதிக அளவில் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மேஷனாலே வயிறு, நரம்பு சம்பந்தமான பாதிப்புகள் இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருங்க. விநாயகர், ஆஞ்சநேயர் வழிபாடு தினந்தோறும் செய்வது ரொம்ப நல்லது. நீங்க ஆஞ்சநேயர், விநாயகர் பெருமாள்னு சிவன் கோவில்களுக்கு கல் உப்பு, மிளகு, சீரகம், காய்ந்த மிளகாய்னு தானமாக கொடுத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல ஏற்படக்கூடிய சிறு சிறு தொந்தரவுகள் நீங்கிடும். இந்த தானமாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடிய சிக்கல்கள் பார்த்தீங்கன்னா பெருமளவு ஏற்படாது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேலதிகாரியுடைய விஷயத்துல கோபம் இல்லாம இருங்க. வருமான வரி, ஜிஎஸ்டி போன்றவற்றை சரியாக கட்டி முடிப்பது நல்லது. எல்லா விஷயங்களும் ஏதோ ஒரு நோட்ல எழுதி வைத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. இல்லைன்னா முக்கியமான விஷயங்களை மறக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்புன்னு அசையும் அசையா பொருட்களினுடைய சேர்க்கை, டாக்குமெண்ட் விஷயங்களையும் சொத்து வாங்கக்கூடிய விஷயங்களையும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரமாக அமைந்திருக்கு. பணவரவு நன்றாக தாங்க இருக்கும். பெரிய அளவுக்கான அனுகூலம் ஏற்பட்டிருக்கு. அஷ்டமத்துல சூரியன் வந்திருப்பதால அச்சப்பட நீங்க தேவையில்லை. ஆதிசாரத்துல குருவின் பார்வை இருப்பதால தொழில் நிச்சயமாக ஏற்றம் பெறும். அனுகூலமான பலனை நீங்க பெறலாம். தொழில் நிமித்தமாக நீங்க பயணங்கள் செல்ல வேண்டியது அமையும். ஏழரை சனி நடப்பதால தினந்தோறும் உடற்பயிற்சி மேற்கொள்வது ரொம்ப நல்லதுங்க. தொடர்ந்து கிரகநிலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதத்துல கிரக நிலையில சுகஸ்தானத்துல குரு, பஞ்சமஸ்தானத்துல கேது, ரணருண ரோகஸ்தானத்துல சுக்கிரனு, சத்மஸ்தானத்துல சூரியனும் புதன், அஷ்டமஸ்தானத்துல செவ்வாயின்னு, லாபஸ்தானத்துல சனின்னு ராகுன்னு கிரக நிலை அமைந்திருக்கு. இந்த கிரக நிலையால் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன வருத்தம் நீங்கிடும். வாகனங்களை செல்லும் போது கவனமாக இருங்க. பண தேவை ஏற்பட்டாலும் அதை திறமையாக சமாளித்துடுவீங்க. தொழில் வியாபாரத்துல நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதை சமாளித்து நீங்க முன்னேறுவீங்க. உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா அலுவலக பணிகளை அலட்சியம் காட்டாம செயல்படுங்க. குடும்பத்துல சுமூகமான சூழ்நிலை காணப்பட்டாலும் குடும்ப உறுப்பினர்களுக்காக மருத்துவ செலவு நீங்க செய்ய வேண்டியதா அமையும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் இந்த நேரத்துல விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. பிள்ளைகளை அவங்க போக்கிலே விட்டு பிடிப்பது நன்மையை தரும். பெண்களுக்கு மற்றவர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள்ல சிக்கல் இருக்க கவனமாக இருங்க. மாணவர்களுக்கு கல்வியில மெத்தன போக்கு காணப்படும். மிகவும் கவனமாக பாடங்களை படிப்பது கல்வியில முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதே போல பார்த்தீங்கன்னா உங்க குறிக்கோளை மனதில் வைத்து துணிவுடன் நீங்க செயலாற்றுவீங்க. உங்க பேச்சு திறமை இந்த நேரத்துல அதிகரித்து அதனால் பல காரியங்கள் வந்து சிறப்பாக நடந்து முடியும். முக்கிய பிரமுகர்களுடைய அறிமுகம் இந்த நேரத்துல உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். நீங்க செய்யும் காரியங்களுக்கு உதவுவதற்காக யாராவது ஒருவர் இந்த நேரத்துல உங்களுக்கு துணை நிற்பாங்க. பகைகள் அனைத்து விலகிடும். தொழில் வியாபாரம் விரிவாக்க செய்ய எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலனை தரும். கடன் பிரச்சனைகள் தொல்லை தராது. போட்டிகள் அனைத்து விலகிடும். உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா உயர்ந்த நிலைக்கு நீங்க வருவீங்க. உழைப்புக்குக்கான பலன் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். உங்க மீதான மதிப்பு உயரப்போகுது. சக தொழிலாளர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப நல்லது. கோபத்தை குறைத்து தன்மையாக பேசினீங்கனாலே காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பார்த்த செலவு இருக்கலாம். மேலும் குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள், எதிர்ப்புகள் அனைத்தும் நீங்கிடும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பெருமை உண்டாகும். பெண்கள் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வர தொடங்கும். தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல் இருக்கலாம். புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடும் போது கவனமாக இருங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் ஆக்கப்பூர்வமான யோசனைகளை செயல்படுத்தி எதிலுமே வெற்றி பெறுவீங்க. தெளிவான மனநிலை இருக்கும். சாமர்த்தியமாக செயல்பட்டு சாதகமான பலனை பெறுவீங்க. செயல்திறன் இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால உங்களுக்கு எதிராக சில செயல்பட்டு சூழ்நிலை இருப்பதால கவனமாக இருங்க. நெருக்கடியான சமயத்துல எதிர்பார்த்த உதவிகள் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் இருக்கலாம். சில நேரங்களில் முக்கிய முடிவு எடுப்பதில் தயக்கம் காட்டுவீங்க. வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் கூடுதல் லாபத்தை நீங்க பெறுவீங்க. உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா திறமையோடு செயல்பட்டு நிர்வாகத்தினரால் பாராட்டு பெறுவீங்க. ஆனால் அலைச்சல் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். மனம் விட்டு பேசுவது நன்மையை தரும். உறவினர்கள் வருகை இருக்குங்க. அவர்களிடம் நிதானமாக பேசுவது நன்மையை தரும். பிள்ளைகளிடம் கோபம் காட்டாம அன்பாக பேசுவது நல்லது. மகிழ்ச்சி உண்டாகலாம். பெண்கள் எதிலுமே சாமர்த்தியமாக செயல்பட்டு காரிய வெற்றியை பெறுவீங்க. வீண் அலைச்சல் உண்டாகலாம். கலைத்துறையில இருந்தீங்கன்னா தகுந்த மரியாதையும் மதிப்பும் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். விருதுகள் பலமும் உங்களுக்கு கிடைத்திடுங்க. தேவையில்லாத பண உதவிகள் பார்த்தீங்கன்னா அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். கடன் தொல்லை குறைய தொடங்கும். தொழில் போட்டிகளும் நீங்கிடுங்க. அரசியலில் இருந்தீங்கன்னா எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். கூடுதலாக உழைக்க வேண்டியதாக அமையும். மேலிடத்துல இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமை உண்டாகும். எடுத்திருக்கக்கூடிய அரசாங்க வேலைகள் மூலம் நன்மையை பெறுவீங்க. மாணவர்களுக்கு செயல்திறன் அதிகரிக்கும். உயர்கல்வி கற்பவங்க கூடுதல் கவனத்தோடு பாடங்களை படிப்பது ரொம்ப நல்லது. உங்க ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்களை பொறுத்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தொல்லை தராமல் போகும். எதிர்பார்த்த பண வசதி உங்களுக்கு கிடைக்கும். உங்களது செயல்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் அனைத்தும் நீங்கிடும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான போக்கு காணப்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் சுமாராக நடக்குங்க. எதிர்பார்த்த பண வரத்து இருந்தாலுமே வியாபாரம் தொடர்பான செலவுகள் கூடும். போட்டிகள் தொல்லை தராம இருக்கும். உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா பணி சுமை குறைந்து காணப்படுவீங்க. கார்த்திகை ஒன்றாம் பாதம் பொறுத்தவரை வேலையில திறமைக்கான பாராட்டு கிடைக்கும். குடும்பத்துல இருப்பவங்களுக்கு இருந்து வந்த நோய் நீங்கும். அவங்களுடைய நலன்ல நீங்க அக்கறை காட்டுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம். தொடர்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா மேஷராசி நண்பர்கள் சரஸ்வதி தேவதையை பூஜித்து வர அறிவு திறமை அதிகரிக்கும். கல்வியில நீங்க வெற்றி பெறலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரர்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு எளிமையான பரிகார முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாள்ல முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபட்டு வாங்க. வாரம் வாரம் சென்று வழிபட முடியலனா கூட பரவாயில்ல, மாதத்துல ஒரு முறை செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா சஷ்டி தினத்துல நீங்க வழிபடுவது ரொம்ப நல்லது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு தேவையான உதவிகள் செய்வதோ மேஷராசியின் அதிபதியான செவ்வாய் பகவானின் அருளை உங்களுக்கு பெற்றுத்தருங்க. ரத்தம் செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் நிறைந்ததாக இருக்குது. அதனால வருடத்திற்கு ஒரு முறை இல்லைன்னா இரண்டு முறை மேஷ ராசியை சேர்ந்த நீங்க ரத்த தானம் செய்வது ரொம்ப நல்லது. அசைவ உணவு உண்பவராக இருந்தீங்கன்னா எக்காரணம் கொண்டு நீங்க இந்த ராசியில செவ்வாய்க்கிழமைகள்ல அசைவ உணவுகளை சாப்பிடுவதை தவிர்த்துக்கோங்க.
பைரவரினுடைய வாகனமான நாய்களுக்கு நீங்க உணவு, பிஸ்கெட் போன்றவற்றை உணவாக கொடுப்பது பைரவருடைய ஆசிர்வாதத்தை உங்களுக்கு பெற்றுத்தருங்க. இந்த பதிவுல மேஷராசி நண்பர்களுக்கு கார்த்திகை மாதத்துல எப்படிப்பட்ட பலன் அமைந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.